அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மிதனராசி அன்பர்களுக்கான பலன்களை கடந்த கட்டங்கள்ல ராசியில சஞ்சாரம் சென்ற தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் சஞ்சாரம் செய்ய இருக்கார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷபராசியில மூன்று கிரக சேர்க்கை அதாவது சூரியன் குரு சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ரிஷபராசியில சஞ்சாரம் செய்யறாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால காரகன் சுகபோக காரகனான சுக்கரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம்

ஆட்சி பலம் செய்யும் சுக்கரனால உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் இருந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விரயங்களா இல்லாம சுப விரயங்களா மாத்திக்க முயற்சி செய்யுங்க ஏதாவது ஒரு வகையில செலவுகள்ங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் ஆனா கவலைப்பட வேண்டாம் அதுக்கு ஏத்த மாதிரி வருமானமும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் ஆட்சி பலம் பெற்ற சுக்கரன் உங்களுக்கு தொந்தரவுகளை நிச்சயமா ஏற்படுத்த மாட்டார் நிறைய மிதனராசி அன்பர்கள் இந்த கால தர்ம செலவுகள் அதிகம் செய்வீங்க தான தர்மங்கள் செய்வீங்க அயன சயன போகஸ்தானம் பனிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற கிரகம் இருக்கும் காரணத்தினால நீண்ட காலமா தூக்கம் இல்லாம தவிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா தூக்கம் கிடைக்கும் நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிறைய ட்ரை பண்ணுவீங்க முயற்சிகள் நிறைய எடுப்பீங்க முயற்சி செஞ்சு இதிலையும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு பத்திரைகள் சென்று வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் இதே சுக்கரன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு இல்லையா அப்போ ஆன்மீக யாத்திரை நிறைய சென்று சென்று வருவீங்க ஒரு சிலர் நீண்ட காலமா போயிட்டு வரணும்னு நினைச்ச கோவில் குலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீங்க நீண்ட காலமா வேண்டி வச்ச நேர்த்தி கடனை எல்லாம் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல செய்து முடிப்பீங்க வெளிநாட்டு யோகம் சிறப்பா உண்டு இந்த காலகட்டத்துல நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும் அங்கேயே தங்கி வேலை செய்யணும் இல்ல அங்கேயே பிசினஸ் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல திடீர்னு எதிர்பாராத ஆஃபர்ஸ் கிடைக்கும் வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் காலகட்டத்தில் வேலை காரணமாக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸோட இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க ஒரு சிலர் ஃபேமிலியோட இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க அல்லது ஆன்மீக யாத்திரை சென்று வருவீங்க ஒரு சிலர் சக பணியாளர்களோட சேர்ந்து இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க ஆபீஸ் டூர் போயிட்டு வருவீங்க ஒரு சிலர் கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் செய்வீங்க முடிஞ்ச வரைக்கும் அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க ஆடம்பரமான வாழ்க்கை நிறைய மிதனராசி அன்பர்களுக்கு இந்த கால கட்டத்துல இருக்கும் ஆனா அதனால பின்னாடி உங்களுக்கு சில தொந்தரவுகள் இருக்கலாம் கடன் சார்ந்த விஷயங்கள் இருக்கலாம் அதனாலே முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவில் ஆடம்பரமான செலவுகள் பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படி செலவுகள் பண்ணியே ஆகணும்னு நினைச்சிங்கன்னா கை காசு போட்டு வேணா செலவுகள் பண்ணிக்கோங்க குறிப்பா ஆடம்பர செலவுகள் பண்ணிக்கோங்க கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் பண்றத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது கடன் கேட்ட உடனே இந்த கால உங்களுக்கு கிடைக்கும் ஆனாலுமே கடன் உங்க கைய மீறி போகாம பார்த்துக்கோங்க உங்க லெவல்க்கு ஏற்ற மாதிரி உங்களால எவ்வளோ பணம் வாங்கினீங்கன்னா திரும்ப கட்ட முடியுங்கிறத உங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி பார்த்து முடிவு பண்ணி கடன் வாங்குறது உங்களுக்கு நல்லது கடன் வாங்காமலே இருந்தீங்கன்னா இன்னமும் நல்லது அதே மாதிரி பஞ்சமாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறாரு இல்லையா அப்போ குழந்தைகளுக்கு ஒரு சிலருக்கு எதிர்பாராத உடல்நலத் தொந்தரவுகள் சின்ன சின்ன உடல்நலத் தொந்தரவுகள் உண்டாகலாம் குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தலாம் அதனாலே குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க ஏன்னா சூரியனும் இங்க சேர்ந்து இருக்கார் கூடவே குருவும் இங்க இருக்காரு இல்லையா வரும் பகை கிரகம் இல்லையா சுக்கரனுக்கு அப்போ குழந்தைகளுடைய உடல்நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம் என்னதான் ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகம் இருந்தாலுமே ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாட்டில் சில தடங்கல்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அதாவது நீங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர முடியும் ஒரு சில தடங்கல்களை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் இருக்கலாம் பாக பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கலாம் இது மாதிரியான விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது அங்காளி பங்காளி வகையிலையும் தந்தை வழி உறவுகள் கிட்டையும் இந்த காலகட்டத்துல சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் சிறப்பாமைய வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கரகோரை நேரத்துல அதாவது காலை ஆறு இருந்து ஏழு மணி வரை